thuraiyur நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்த மதுராபுரி ஊராட்சிக்குட்பட்ட விவசாயிகள் மற்றும் பழங்குடியினர் கிராம சபை கூட்டத்தில் கோரிக்கை மனு, தீக்குளிப்போம் என தகவல். திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது மதுராபுரி ஊராட்சி. இங்குள்ள சித்திரப்பட்டி பகுதிகளில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இதில் சித்திரப்பட்டியைச் சேர்ந்த பொதுமக்கள் எங்களை துறையூர் நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என கூறியும் சித்திரப்பட்டியை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வரும் நிலையில் நேற்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கோரிக்கை வைத்து மனு அளித்தனர். தொடர்ந்து மதுராபுரி ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பழங்குடியினர் மக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நாங்கள் ஊசி பாசி விற்றும் மற்றும் வருமானத்திற்கு பல்வேறு தொழில்கள் செய்து வருகிறோம். இந்த நிலையில் எங்களை துறையூர் நகராட்சியுடன் இணைத்தால் எங்களது வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கும் என கூறி நகராட்சியுடன் இணைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து குடியரசு தின விழா கிராம சபை கூட்டத்தில் உள்ளாட்சித்துறை அரசு அதிகாரியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் பழங்குடியினர் எங்களை துறையூர் நகராட்சியுடன் இணைத்தால் நாங்கள் தீக்குளிப்போம் என தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களிலும் ஈடுபடுவார்கள் என தெரிய வருகிறது. கிராம சபை கூட்டம் நடைபெற்று நிறைவடைந்தது.
எங்களுக்கு வந்து நாங்க அன்னைக்கு பிச்சை எடுத்து திங்கிற ஜாதிங்க, ஊசி பாசி விற்கிற திங்கிற ஜாதிங்க. எங்களுக்கு வந்து நகராட்சியில போட்டாங்கன்னா நாங்க எங்கனால வரி எப்படி கட்ட முடியும்? அன்னைக்கு அன்னைக்கு பொறுப்பு தேடிட்டு போறோங்க எங்க ஜாதிங்க. நீங்க நகராட்சியில சேர்த்தீங்கன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே காலி ஆயிடும். எங்கனால வரி கட்ட முடியாதுங்க. நாங்க அன்னைக்கு ஊசி பாசி வித்து திங்கிற ஜாதிங்க, எச்சலை எடுத்து திங்கிற ஜாதிங்க எங்க ஜாதிங்க. இன்னுமே அதை மாதிரி தான் போயிட்டே இருக்காங்க. இருமா, எங்க ஜாதி இன்னுமே இதே அப்படியே இருக்காங்க. இன்னும் வரைக்கும் யாருமே மேல மேல இன்னும் கலெக்டர் எம்எல்ஏ இன்ன வரைக்கும் எங்க ஜாதி யாருமே ஆனது கிடையாது. எங்க ஜாதிக்கு வந்து இந்த மாதிரி நகராட்சியில சேர்க்காதீங்க சார். எங்களுக்கு வந்து நகராட்சியில ஏன் சேர்க்காத சேர்க்காத உங்க நகராட்சி சேர்க்காத சேர்க்காத நகராட்சியில எங்களை சேர்க்காதீங்க. எங்க வாழ்வாதாரம் எங்க வாழ்வாதாரம் வீணா போகும் சார். எங்களுக்கு ஊராட்சி தான் வேணும். எங்களை ஊராட்சி தான் வேணும். எங்களுக்கு நகராட்சி வேணுங்க சார். எங்க ஜாதியில ஊசி மாசி விற்கிற ஜாதி எங்களை நகராட்சியில போட்டு எங்களை சாவ எங்களுக்கு நகராட்சி தேவை. நகராட்சி மீண்டும் சேர்த்த நாங்க தீ குளிப்போம். எங்களுக்கு நகராட்சி வேணுங்க. எங்களுக்கு வந்து ஊராட்சி தான் வேணும்.